Hi friends, welcome back to our channel Rakshus tips. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, எல்லாருமே அதுலேயும் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்த 2026ஆம் ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2026ஆம் ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணம் என்னைக்கு வருது, எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது, இது வந்து கர்ப்பிணி பெண்களை பாதிக்குமா, கர்ப்பிணி பெண்கள் வந்து என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டிற்கான சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வர்ற 17ஆம் தேதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வர்ற பிப்ரவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சூரிய கிரகணம் வருது. சூரிய கிரகணம் அப்படின்னாலே வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் இன்னமும் இந்த காலத்துலேயும் இந்த சூரிய கிரகணத்தை நினச்சி பயப்படுறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சுத்த ஒரு முட்டாள்தனம் தான். ஏன்னா இப்போ நம்மளோட சயின்ஸ் எவ்வளவோ டெவலப் ஆயிருச்சு. ஸோ இந்த கிரகணத்தால் ஒரு குழந்தை பாதிப்படைஞ்சு பிறக்குமா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இருந்தாலும் நமக்குன்னு சில நம்பிக்கைகள் இருக்கும், நமக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும். அதில் நம்ம மைண்ட் அப்படியே ஊறி போயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம சில விஷயத்தை மீறி செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு ஏதாவது ஒன்று அப்படிங்கிறப்போ நம்ம மனசு வந்து திரும்ப திரும்ப அதையே நோக்கி போயிட்டுருக்கும். ஸோ அதுக்காகவும் நம்மளோட மன திருப்திக்காகவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் டைமில் மட்டும் அனாவசியமாக வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஸோ அதுக்கு அந்த டைம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வர்ற செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி ஆஃப்டர்நூன் 3:26லேருந்து நைட்டு 7:57 வரைக்கும் 4.5 மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து அனாவசியமாக வெளியில் போகிறது, அதே மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டாக எடுத்துக்கணும். ரொம்ப undigested food, non veg items, oily food இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னாலே போதும். மற்றபடி இந்த சூரிய கிரகணத்தை நினச்சி நீங்கள் ரொம்ப பயப்படணும்னு அவசியம் கிடையாது.